ஆடும் பரிவேலணி சேவல் எனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடுங் கயமா முகனைச் செருவிற் சாடுந் தனியானை சகோதரனே. நமது ஆறுபடை அருள் YouTube channel முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
தொடர்ச்சியாக நாம் பார்த்துட்டு வரக்கூடிய ஆறுபடை வீட்டின் திருப்புகழ் பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் வந்து முற்று பெற்று விட்டது. நம்ம பார்க்கக்கூடிய இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருப்புகழ் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை திருப்புகழ் தான். இது வந்து நம்ம வீடியோவை வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்காக நானும் இந்த ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். சரி வாங்க, விநாயகர் துதியை பார்த்து விட்டு திருப்புகழ் வந்து பார்க்கலாம்.
நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆனை பதம் பணிவோம்.
விநாயகப் பெருமான் ஐயா போற்றி போற்றி போற்றி. முதலாவது படைவீடாகிய திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படை வீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க.
தோளொடு மூடிய கூரையை நம்பிப் பாவையர் தோதக லீலை நிரம்பிச் சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்திப் புதிதான
தூதொடு நான்மணி மலைப் பிரபந்த
கோவையு லாமடல் கூறியழுந்தித் தோமொரு காளையர் வாசல் தொறும்புக் களமாறுங் காலனை வீணனை நிதிகெடும் பொய்க் கோலனை மானமி லாவழி நெஞ்சக் காதக லோப வ்ருதாவனை நிந்தைப் புலையோனைக் காரண காரிய லோகப் பிரபஞ்சச் சோகமெ லாமற வாழ்வுற நம்பிற் காசறு வாரிமெய்ஞ் ஞானத் தவஞ்சற் றருளாதோ. பாலன மீதும நான்முகச் செம்பொற் பாலனை மோதப ராதன பண்டப் பாரிய மாருதி தோள்மிசைக் கொன்றுற் றமராடி பாவி யிராவண னார்தலை சிந்திச் சீரிய வீடணர் வாழ்வுற மன்றற் பாவையர் தோள்புணர் மாதுலர் சிந்தைக் கினியோனே. சீலமு லாவிய நாரதர் வந்துற்றீ தவழ்வாழ் புனமாமென முந்தித் தேமொழி பாலித கோமள இன்பக் கிரி தோய்வாய். சேலொடு வாழை வரால்கள் கிளம்பிச் தாறுகொள் பூகம ளாவிய இன்பச் சீரலைவாய் நகர் மேவிய கந்தப் பெருமாளே.
அடுத்ததாக மூன்றாவது படைவீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க.
உலக பசு பாச தொந்த மதுவான உறவு கிளை தாயர் தந்தை மனைபாலர் மலசல சுவாச சஞ்ச லமதாளென் மதிநிலை கெடாமலுன்ற னருள் தாராய். சலமருகு பூளை தும்பை யணிசேயே சரவண பவா முகுந்தன் மருகோனே. பலகலை சிவாகமங்கள் பயில்வோனே பழனிமலை வாழ வந்த பெருமாளே.
அடுத்ததாக நான்காவது படைவீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க.
குமர குருபர முருக சரவண குகசண்முக கரி பிரகாண குழக சிவசுத சிவய நமவென குரவனருள் குருமணியேயென் ற்றமுத இமையவர் திமிர்தமிடுகட லதென அனுதின முனையோதும் அமலை அடியவர் கொடிய வினைகொடு மபயமிடுகுற லறியாயோ. திமிர எழுகட லுலகமுறிபட திசைகள் பொடிபட வருசூரர் சிகர முடியுடல் புவியில் விழவுயிர் திரைகொடமர் பொருமயில் வீரா. நமனை யுயிர்கொழு மழழி நினைகழல் நதிகொள் சடையினர் குருநாதா. நளின குருமலை மருவி யமர்தரு நவிலு மறைபுகழ்ப் பெருமாளே.
ஐந்தாவது படைவீடாகிய திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இப்போது நம்ம ஆறுபடை அருள் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் அனைத்தையுமே நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் தொடர்ச்சியாக எத்தனை திருப்புகழ் இருந்தாலும் அத்தனையுமே அடுத்தடுத்த பகுதிகளாக நம்ம பார்த்து முழுமையாக ஆறுபடை வீட்டுடைய திருப்புகளை வந்து நம்ம பார்க்கவிருக்கிறோம். அதனால நீங்கள் திருப்புகழ் அனைத்தையும் நானும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்றவங்க மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒரு லைக் போட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் யூடியூப் வந்து நிறைய பேர்த்துக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க. நான் இந்த ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன், நானும் சொல்லிட்டேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேங்க. இப்போ இன்றைக்கி தான் நீங்கள் வந்து புதுசாக நீங்கள் வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் இருபத்தி ஏழு பகுதி இருக்குது. இதை நான் எப்படிமா பார்க்கணும், ஒரே ஒரே சீராக நான் வந்து இருபத்தி ஏழு பகுதியும் பார்க்க முடியாது அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஷனாக இருப்பீங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் ஒரு ஒரு பகுதிகளாக கேளுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைனா ஒரு பத்து நிமிஷம் வீடியோ தான். ஆனால் அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் வந்து மிக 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 வலிமையானது. முருகப்பெருமான் ஐயா வந்து சீக்கிரமாக நம்மகிட்ட இழுத்துட்டு வரக்கூடிய திருப்புகழ் வார்த்தைகளை வந்து நீங்கள் வந்து ஒலிக்க விடுங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் ஐயா அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். திருப்புகழ் ஒரு சாதாரண விஷயமாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. நீங்கள் அதை படித்து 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 பழக பழக தான் அதோட இனிமையான விஷயமெல்லாம் உங்களுக்கு புரிய வரும். நான் அதனால தான் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட திருப்புகழை வந்து படிக்க சொல்லிகிட்டே இருக்கேன். எதுவுமே நம்ம முருகப்பெருமான் ஐயா அருள் இருந்தால் அனைத்துமே நடக்கும்.
அனைத்தும் அவன் செயல். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.